AyyanarThunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா சட்டுன்னு தாலியை கழட்டி கொடுத்ததுமே சோழனுக்கு ரொம்ப உறுத்தல் ஆயிருச்சு. அப்ப இவ்வளவு நாள் இதை ஒரு செயின் மாதிரி தான் கழுத்துல போட்டிருந்திருக்கா, இது ஒரு தாலின்னு அவ மனசுல ஒரு இடத்துல கூட தோணல போல. நான் சொன்ன உடனே கழட்டி கொடுத்துட்டாலே அப்படின்னு சொல்லி சோழன் ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த தாலியோட வெளியில வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அதை பார்த்துட்டு நடேசன், என்னடா தாலியை கழட்டி கொடுத்துருச்சு அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், ஆமாயா நீ என்னை சும்மா சும்மா ஏத்தி விட்ட, நான் அவகிட்ட போய் என்னமோ பேசி தொலைஞ்சேன், இப்ப வீட்டுக்கு வந்ததே அவ பெருசுதான், நான் என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம இந்த தாலியை கழுத்துல போட்டிருக்கீங்களேன்னு தான் சொன்னேன், வந்து உடனே கழட்டி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், இங்க பாருடா, நீ அவ பின்னாடி குட்டி போட்ட பூனை மாதிரியே திரிஞ்சுக்கிட்டே இருந்தேன்னு வையி, அவளுக்கு உன் மேல எதுவுமே வராதுடா, கொஞ்சம் அவளை விட்டு விலகி இருடா, வேற பொண்ணோட பேசு பழகு, அந்த மாதிரி அவளை கொஞ்சம் வெறுப்பேத்து, அந்த சொல்லுவாங்களே பொசசிவ்னஸ், அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும், இங்க பாரியா நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு, ஏற்கனவே ஏதோ என்கிட்ட சொல்லி என்னமோ ஏத்தி விட்டு நான் அவகிட்ட போய் என்னென்னமோ பேசி இப்ப என்ன மொத்தமா அவளை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், இங்க பாருடா அந்த பிள்ளைய போய் நான் ஹாஸ்டல்ல பார்த்து பேசினேன், அந்த பிள்ளைங்க வர்றதுக்கு நானும் ஒரு காரணம் தான், நான் போய் பேசி இந்த மாதிரி உன் மேல தப்பு கிடையாது, நான் இந்த மாதிரி சொல்லி ஏத்தி விட்டதுனாலதான் சோழன் இந்த மாதிரி ஒரு ரூமுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட நான் பேசினேன். பேசினதுனால கொஞ்சம் மனசு மாறுச்சு. பத்தாதுக்கு இந்த பல்லவன் பையன் வேற காய்ச்சல்ல படுத்துட்டானா, அதனால அந்த பிள்ளை மொத்தமா மனசு மாறி இங்க வீட்டுக்கு வந்துருச்சு. நீ எந்நேரமும் அந்த பிள்ளை பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா அந்த பிள்ளைக்கு எப்படிடா உன் மேல ஒரு கரிசனை வரும்? அந்த பிள்ளைய விட்டு ஒதுங்குடா, வீட்டை விட்டு வெளியே போறேன்னு பேக்க தூக்கு, எல்லாருக்கிட்டையும் ஒரு சென்டிமெண்ட்டை உருவாக்கு, அந்த பொண்ணு உன் பக்கம் வரணும். தாலியும் கலட்டி கொடுத்துட்டோம், இப்ப இவர் வேற வீட்டை விட்டு போறாருன்னு சொல்லி ஏதாவது பேசணும்லடா. நீ என்ன பண்ணு, பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு ரெடியாயிரு, பேக்கெல்லாம் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், என்னையா என்னைய மொத்தமா இந்த வீட்டை விட்டு துரத்த பாக்குறியா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், ஆமாடா உன்னை துரத்த பாக்குறேன், என்னதான் இருந்தாலும் நீ நான் பெத்த பிள்ளை தானடா, இந்த வீட்டை இருக்குன்னு தான் நான் நினைப்பேன், உனையும் நிலாவையும் சேர்க்கன்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி நடேசன் ஐடியா கொடுக்கவும், சரி என்னமோ நீ சொல்ற, சரி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை பல்லவன் பார்த்துட்டு, என்னன்னே எங்க கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும் பாண்டியனும் வராரு. என்னடா பேக்கு கையுமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கிறாரு. சேரனும் என்னடா சோழா எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரனும் கேட்கவும், நிலாவுக்கு பார்த்தா பார்க்க ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருக்கு. பார்த்துட்டு அமைதியாவே நிக்கிறாங்க. அண்ணே உங்களுக்கு தெரியலையா, இவர் தான் சொல்லியிருக்காருல்ல, இவர் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் நான் இந்த வீட்டுக்கு வருவேனே சொன்னேன், அதனாலதான் வீட்டை காலி பண்றாரு போல அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லவும், என்னப்பா நிலா நீ விளையாட்டுக்கு சொல்றேன்னு தான் நான் நினைச்சேன், சோழன் எங்கப்பா போவான், இப்ப லைசன்ஸும் வேற இல்ல, எங்கேயும் வேலையும் பார்க்க முடியாது, நீ சோழா எங்கடா போற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், போதுன்னு தாலிக்குன்னு ஒரு மதிப்பும் கிடையாது, அதை என் கையில கலட்டியும் கொடுத்தாச்சு. இவங்க ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாங்க, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் அவங்க இந்த வீட்டுக்கு வருவேன்னு. அவங்க இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க, அப்ப நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். நான் போறேனே, நான் போறேன், எங்கேயோ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா பேகும் கையுமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டு வாசல் வரைய வந்து வெளியே வேற நடந்து வராரு. சோழன் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு இருக்காரு, போறோம் ஒருத்தனாவது வந்து தடுக்கிறானான்னு பாரு, சேரனே வரல, இந்த பல்லவன் பையன் அவனும் வரல, பாண்டி அவனாவது வந்து தடுக்கிறானான்னு பாரு, இந்த நிலா வார்த்தைக்கு ஒரு வார்த்தையாவது போகாத அப்படின்னு சொல்றாளான்னு, அப்ப நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் எல்லாரும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லி சோழன் நினைச்சுக்கிட்டே போறாரு. அப்பதான் பார்த்தா போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுடைய குரலை கேட்கவும் டக்குன்னு பார்த்தா சோழன் திரும்புறாரு. நீங்க என்னைய கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், ஆமா நான் தான் உங்களை கூப்பிட்டேன், ஒரு வார்த்தைக்கு சொன்னா உடனே இந்த வீட்டை விட்டு போயிருவீங்களா, போகாதீங்க வாங்க அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும் வேகமா பார்த்தா சோழன் வராரு. எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும், நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வேகமா பேக்கெல்லாம் கீழே வைக்கவும், நான் உங்களை அப்படிலாம் சொல்லலையே, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீங்க எடுங்க எடுங்க பேக்கெல்லாம் எடுங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்னங்க இப்பதான் போனேன் நீங்களே வாண்டுறீங்க, இப்ப மறுபடியும் போன்றீங்க, என்னதாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், நீங்க பாருங்க, நீங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணாம இருந்தாலே போதும், அதை விட முக்கியமான ஒரு விஷயம், நீங்க கட்டின தாலி இருக்கு பாத்தீங்களா, நான் அதை உங்க கையிலே கொடுத்துட்டேன், இனிமேலு உங்களுக்கு எனக்கும் ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி சட்டப்படி நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, அதை கேன்சல் பண்ணனா டிவோர்ஸ் தான், அடுத்த கட்டம் டிவோர்ஸ் தான், அதனால நீங்க இந்த வீட்டை விட்டெல்லாம் வெளியே போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு உங்க பாட்டுக்கு உள்ள போயிடறாங்க. அப்பதான் பாண்டி, என்னடா சும்மா நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்கவும், அட போடா நீங்க வேற, இந்த ஆள் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் பேக் எடுத்துட்டா வெளியே போனேன், அவ அடுத்து டிவோர்ஸ்க்கு போயிட்டா, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் புலம்பிக்கிட்டு இருக்காரு.